குழந்தைய நீங்க ஏன் அவங்களுக்காக நீங்க அபார்ஷன் பண்ணணும்?
வருஷம் இருக்கே, வயசு இருக்கே, அப்படி தானே பேசுவாங்க அந்த வயசில். இப்போ இந்த வயசில் நம்ம படுத்துக்கும் போது தான் நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கலையே, பெற்றிருந்தோன்னா நமக்கு இப்போ துணை கிடைக்குமே, தோளுக்கு மேலே கிடைக்குமே. அவங்க உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இப்போ நான் நல்லா திட்டுறேன்.
கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க. நான் பெத்த மூத்த பையன், எல்லா பெண்களுக்கும் என் வீட்டில் இருக்க எல்லா பிள்ளைங்களுக்கும் கடமையை செய்யணும் ஒரு தாய் எதிர்பார்க்கறதுல இருக்கக்கூடிய நியாயம் வேற. ஆனால் நீங்கள் ஒரு குழந்தைக்கு அப்பாவாகும்போது அதை ஏன் வேண்டாங்கிற ஒரு முடிவை அன்னைக்கு எடுத்தீங்க?
நான் வேண்டான்னு எடுக்கல சார்.
ஆ
எங்கள் அப்பா வந்து 84ல் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் வரும்போது நான் கல்ஃபில் இருந்தேன்.
ஆ
24,000 ரூபாய் எடுத்துன்னு வந்தார். அப்போ என் கூட பிறந்தவங்க மொத்தம் 6 பேர். 6 பேரில் ஒரு அக்காவுக்கு தான் கல்யாணம் ஆச்சு, மற்றவங்களாம் கல்யாணம் ஆகலை. 85ல் கல்யாணம் பண்ணேன். இவளை லவ் மேரேஜ் பண்ணேன்.
ம் ஓகே.
இவன் முஸ்லீமு, நான் ஹிந்து.
ஓ, ம்.
எனக்கு பிடிச்சதை நான் பண்ணிட்டேன், உங்களுக்கு என்ன தேவையோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரையத்தில் நான் இருந்தேன்.
ஒரு பையனாக உங்கள் கடமையை நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டதை நான் மதிக்கிறேன், அதை நான் பாராட்டுறேன்.
ஆமாம்.
ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை தேவை அப்படிங்கிற இடத்துல அவங்க ஒரு குழந்தை உருவாகும் போது இதை ஏன் நீங்கள் அபார்ஷன் பண்ண சொல்லி ஒரு முடிவு எடுத்தீங்க?
இல்லை, நான் சொல்லலை.
இப்போ அவங்க தானே சொன்னாங்க.
அதான் எங்கள் அம்மா எங்கள்கிட்ட தனியாக பேசியிருக்காங்க போல தெரியும், எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இவ சொல்லலை என்கிட்ட, நான் மறைச்சிட்டா. கழிச்ச பிறகு தான் சொன்னான். அதுக்கப்புறம் தான் சொல்கிறான், இந்த மாதிரி அவங்க அம்மா சொன்னதால தான் நான் படிக்கட்டில் கீழே வந்து இது பண்ணிட்டேன் அப்படின்னு.
ம். இல்லை, இன்னைக்கு அவங்க அவங்க வாரிசுகள் எல்லாம் செட்டில் ஆகணும்னு நினைச்சது தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வாரிசு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு இல்லையா?
இப்போதான் ரொம்ப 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 இப்போ வேதனை ஆகுது.
அது எப்படிப்பட்ட வழியா இருக்குன்னு நான் கேட்குறேன் இன்னைக்கு.
ஏன்னம்மா அவள் உடம்பு சரியில்லை படுத்துட்டா, கை கால் ஊந்துடுச்சு. இந்த ஷாக் ஆகி இந்த பணம் ஏதோ ஒரு லாஸ் ஆயிடுச்சு எனக்கு, அது ஷாக் ஆகிட்டா. ஷாக் ஆகி விழுந்த உடனே நான் சொன்னேன், நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நான் உன்னை காப்பாற்றுறேன், நடக்க வைக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி கேரளா கிட்டுன்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி கரெக்டாகிட்டா.
ம்.
இப்போ ஓரளவு நல்லா இருக்கா. நல்லா இருக்கான்னா நான் வந்து கார் பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து அங்கேருந்து வந்து ஒரு கார் பிஸ்னஸ் பண்ணேன். இப்போ எங்கள் லைஃப் நல்லா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போகுது.
நீங்கள் அவர்கிட்ட கலந்து ஆலோசிக்கவே இல்லையா அந்த நேரத்தில்? அவர் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாரு.
அவர் இப்போ எத்தனை வருஷங்க கடந்துடுச்சு, பழைய நினைவுகள்லாம் மறந்துட்டு இருக்கோம்.
நீங்கள் குழந்தை பெற்றுக்காம மற்றவங்களெல்லாம் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்னைக்கு ஓரளவுக்கு செட்டில் பண்ணீங்க இல்லையா?
ஆமாம்,
அவங்க எவ்வளவு நன்றியோடு இருக்காங்க இன்னைக்கு?
அப்படியெல்லாம் ஒரு நன்றி இல்லை. என்ன செஞ்ச, என்ன செய்யலை, இன்னும் நிறைய கேப் இருக்குது செய்கிறதுக்கு, எப்போ செய்வ? ஒரு ஒருத்தருக்கும் கம்பெனியும் கடையும் வச்சு கொடுத்துருக்காரு அவங்க பொழைக்கிறதுக்கு. ரயில்வேல வேலை செய்கிறேன்னு ஒருத்தர் கல்யாணம் பண்ணான், ஏமாற்றிட்டான். இவருடைய பணம் எல்லாம் லாஸு. வீட்டில் காலாண்டை வந்து படுத்துக்கிட்டான். நாங்கள் புறப்படும் போது நீ கடை வச்சு தான் கொடுக்கணும்னு வந்து படுத்துக்கிட்ட உடனே இவர் அம்மாவும் அழுகுறாங்க. உடனே நகையெல்லாம் வச்சு ஏதோ கடை வாங்கி அந்த கடை வச்சு கொடுத்து இன்றைக்கி அந்த கடையில் தான் சாப்பிட்றான் அவன். அதை கூட இவங்க போய் நின்ட்டா எவ்வளோ செய்யணும்?
ம்.
செஞ்சவங்க மனசாட்சி இருந்தால் செய்யணுமா இல்லையா? நீ என்ன செஞ்சிட்ட, நான் என்ன வாழ்கிறேன்னு இப்போ பேசுகிறாங்க சார். அது ரொம்ப மனசால ரத்த கண்ணீர் வருது எங்களுக்கு. உறவு முறைகள்லையும் பணம் கொடுத்து அடிக்கடி நம்ம மொய் எழுதி கொண்டு அவங்களுக்கு சீர் வச்சாதான் நமக்கு உறவு, இல்லைன்னா நம்ம கடை தெருவு. நாங்கள் பாடி கூட சரி வீட்டுக்கு வராது, டொனேட் பண்ணிட்டோம்.
ஆ. ம்.
நாங்கள் இறந்துட்டா கூட படிக்கிற பிள்ளைங்களுக்கு எங்கள் உடம்பு டொனேட் ஆயிடணும்.
ம்.
அப்படின்னு சொல்லி நாங்கள் எழுதிட்டோம். கண் தானம், உடல் தானம், உடல் உறுப்பு தானம்னு நாங்கள் ரெண்டு பேருமே மனசார. ஏன்னா இந்த உறவுங்க வந்துட்டு போலி நாடகம் அழுது போலியா அழுகி போன பழத்தை எடுத்துன்னு வந்து வச்சு அது செஞ்சு இது செஞ்சு முறை செய்யணும். இதில் வந்து ஒரே கலாட்டா பண்ணுவாங்க. சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்.
தூக்கி போட எல்லாரும் கடைசி காலத்தில் 4 பேராவது வேணும்னு நினைப்பாங்க. 4 பேர் எனக்கு வேண்டாம், இதை நான் வந்து உடம்ப தானம் பண்ணிட்டேன்னு சொல்றது வந்து
அதுவும் பணம் இருந்தால் தான் சார் வருவாங்க, பணம் இல்லைன்னா யாரும் வர மாட்டாங்க.
இப்போ எங்கள் அம்மாவுக்கு 52 இயர்ஸ் சார், மேபி அவங்களுக்கும் அதே இயராக இருக்கலாம். இப்போ அவங்க பேசுனாங்க, எனக்கு ஒரு பையன், எனக்கு ஒருத்தவங்க இல்லை, எனக்கு இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஃபீல் ஆச்சு. நான் வந்து அவங்களை இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மதர் மாதிரி அவங்கள பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் அந்த இடத்துல இருந்தால் அவங்களை என்னெல்லாம் பண்ணுவேன்றது நான் யோசிக்க ஆரம்பித்தேன். இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பையன் இருந்திருந்தானா எப்படி பார்த்துருப்பான், என் ஒய்ஃப் இருந்திருந்தானா எப்படி பார்த்துருப்பான், அவங்கள அந்த மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருப்பாங்களா, அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அண்ணன் தங்கச்சி என்ன தான் கஷ்டம் கொடுத்துருந்தாலும், அவங்க அம்மா என்ன தான் கஷ்டம் கொடுத்துருந்தாலும் நான் அவங்களுக்கு எப்படி பார்த்துருப்பேன், என் ஒய்ஃப் எப்படி பார்த்துருப்பா. ஸோ இந்த ஒரு எமோஷனல் பாண்டிங் ஷேர் பண்ணிக்கிற விதம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் சார்.
இந்த மாதிரி எமோஷனலாக அவங்க பார்த்துக்கிட்டதுனால தான் அவங்களுக்கு பிரச்சனைன்னே சொல்கிறாங்க. அவங்க எமோஷனலாக அப்படி இருந்து தன்னுடைய தம்பி தன்னுடைய சகோதரி அப்படின்னு பார்த்து தன்னுடைய அம்மா அப்படின்னு பார்த்து செஞ்சது தான் இங்கே பிரச்சனைன்னு அவர் சொல்கிறாரு. தனி குடித்தனம் போவதனால் இழப்பது என்ன?
எங்களுக்கு கல்யாணம் ஆகி வந்து 1.5 இயர்ஸ் ஆகுது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் தான் இருந்தேன். லைக் எங்கள் அப்பா, அம்மா, சித்தப்பா, சித்தி, பாட்டி, அக்கா, இந்த மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியில் தான் இருந்தேன். டெய்லி எங்கள் டேடி கால் பண்ணி சாப்பிட்டியா அந்த மாதிரி கேட்பாங்க. பட் இப்போ வந்து நாங்கள் தனியாக இருக்கிறதுனால அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. மாமனார் மாமியார் இவங்களும் கேட்குறாங்க. பட் எல்லாரும் அந்த ஃபேமிலியில் கேட்கும் போது அவங்களும் என்னை மிஸ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒர்க் போயிட்டு நாங்கள் செட்டில் ஆகிட்டு நாங்கள் என்ன டெசிஷன் எடுத்திருக்கோன்னா, லைக் அவங்க ஃபேமிலிலையும் சரி இல்லை எங்கள் ஃபேமிலி ரெண்டு பேருமே வந்து ஒன்றா வீடு கட்டி ஒன்றா இருக்கணும். லைக் அவங்க அப்பா அம்மாவும் நான் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கணும், எங்கள் அப்பா அம்மாவையும் நான் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கணும்னு டெசிஷன் எடுத்திருக்கோம் சார்.
ஒரு ஆனந்தம் வீடு மாதிரி ஒன்று ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
Ah yes sir.
இப்போ நியூவாக மேரிடான கப்பலாக இருக்கட்டும், ஒரு 5 இயர்ஸ் மேரிடான கப்பலாக இருக்கட்டும், சண்டை அதிகமாக தான் ஆகுமே தவிர சண்டை கம்மியாகாது. Maybe it will take so long. இதே பெரியவங்க இருந்தாங்கன்னா, இப்போ நானே வந்துட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரேன், என் ஒய்ஃப் ஏதாச்சும் பேசுகிறாங்க, நான் கோவப்படுறேன்னா அப்பா அம்மா தான் நான் கோவப்பட மாட்டேன். அந்த இடத்துல அப்படியே அமைதியாகிடுவேன். அது என்ன ஆகும்னா ஒரு டைம் ஒரு 1 hour 2 hours space போகும்போது எனக்கெல்லாம் கோவம் கம்மியாகும். பெரியவங்க இருந்தால் அந்த வார்த்தைகள் ரொம்ப கம்மியாகும், வார்த்தை விடுற வார்த்தை ரொம்ப கம்மியாகும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபினான்ஷியலாகவும் சரி, நான் ஒர்க் பண்ணுறேன், என் ஒய்ஃப் வந்து பிஸ்னஸ் மாடலில் போயிட்டுருக்கா, எதனா ஒரு வகையில் டவுன் ஆச்சுன்னா கூட எங்கள் அப்பா அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நினச்சாலும் நான் நைட் ஷோ போவோம், வீட்டில் எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, குழந்தைய பார்த்துப்பாங்க. இப்போ அவங்க நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க, இப்போ நியூ மேரிட் கப்பலாக இருக்கட்டும், இப்போ 1.5 வருஷம் மேரிட் கப்பலாக இருக்கட்டும், இப்போ அவங்களை மேபி இன்னும் 1 இயரில் குழந்தை பிறக்கலாம், அப்போ அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, வீட்டில் பெரியவங்க இல்லையே, அப்போ அவங்க பார்த்துப்பாங்களே, கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா பீயிங் அ மதர் என் ஒய்ஃப் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கா நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன். சிசரிங் தான் பண்ணாங்க. ஆப்ரேஷன் ஆன புதுசில் இவ தூங்குறதுக்கே 2-3 மணி ஆகிடும். Again every half an hour 1 hour once feeding, பாப்பா அழுதுகிட்டே இருப்பான். அந்த இடத்துல நான் டயர்டாக தூங்கினா கூட எங்கள் அம்மா வந்து என் ஒய்ஃப் பக்கத்தில் படுப்பாங்க, நீ உட்காந்துக்கோமா நான் பார்த்துக்கிறேன். ஸோ அந்த இடத்துல பீயிங் அ லேடி அவங்க எமோஷ்னலாக ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும் சார்.
அதாவது கூட்டு குடும்பத்தை விட்டு தனியாக அவங்க வந்ததுக்கப்புறம் எதையெல்லாம் இழக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்க சொல்றாங்க ஃப்ரீடம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனா ஆக்சுவல் ஃப்ரீடமே வந்து கூட்டு குடும்பத்தில் தான் இருக்குது. காலைல எங்கள் வீட்டிலலாம் வந்து அப்பா, அம்மா, நான், ஒய்ஃபு, தம்பி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா தான் சமைக்கிறோம். ஒன்றா தான் வந்து என்னென்னா எல்லாருக்கும் லஞ்ச் பேக் பண்ணி அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. கடைசி காலத்தில் நம்ம தான் நம்ம அப்பா அம்மாவோட கூட இருக்கணும். பிபி, சுகரு, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். ஸோ நம்ம தான் அவங்களோட இருந்து அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வர்றது எல்லாமே இருக்குது. ஸோ ஆனால் வந்து என்னென்னா அவங்கெல்லாம் இது தனியாக போனால் ஜாலி, ஃப்ரீடம், தூங்குறேன், டிசிப்ளின்டாக இருக்கிறதே நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது போல இருக்குது.
ஓகே, எத்தனை பேர் இருக்காங்க உங்கள் ஃபேமிலியில்?
எங்கள் வீட்டில் அப்பா, அம்மா, நான், ஒய்ஃபு, தம்பி.
இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு பொறுப்பான ஒரு மூத்த பிள்ளையா இருக்கும்போது கூட்டு குடும்பத்தில் என்னதான் செஞ்சாலும் இந்த உலகம் நன்றி கெட்டதாக இருக்குது அப்படிங்கிறத வாழ்ந்து ஒரு இடத்துல உதாரணமாக இன்னைக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க, அவங்களுடைய அனுபவத்தை சொன்னாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒவ்வொரு ஜென்ரேஷன் கேப். இப்போ அவர் வந்து 30 வருஷம் முன்னாடி சொல்கிறாரு. நான் இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் இப்போ வந்து ஊரில் வீடு கட்டுறோம். ஸோ நான் போய் பார்க்க முடியாது, எனக்கு ஆஃபீஸ் ப்ரெஷர்லாம் இருக்குது. தம்பி தான் போய் ஒரு வாரம் 2 வாரம் போய் இருந்து அவனுக்கும் ஆஃபீஸ் ப்ரெஷர்லாம் இருக்கும். பட் ஸ்டில் அவன் அதை மேனேஜ் பண்ணி அவன் தான் அங்கே போய் ஓவர்சி பண்ணிட்டு இருக்கான்.
அப்பா கட்டுற வீடை தம்பி போய் பார்த்துக்கிறாரா, நீங்கள் கட்டுற வீடை தம்பி பார்த்துக்கிறாரா?
இல்லை, நாங்கள் கட்டுறோம். ஸோ ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் கட்டுறோம்.
ஓகே, நீங்கள் தனியாக கட்டுறீங்க.
நாங்கள் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருக்கோம், ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான்.
ஓகே,
ஸோ அதுக்கு லோனே வந்து தம்பி தான் போட்டிருக்கான். ஸோ அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்குது. இப்போ நான் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சா எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் வீடு கட்ட முடியாது என்னால், ஏன்னா எனக்கு மேரேஜ் லோன் இருக்குது. ஸோ பட் தம்பி வந்து ஃப்ரீயாக இருக்கான்றப்ப நான் லோன் போடுறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்னன்னா இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறான்.
எதெல்லாம் இன்னைக்கு இருக்க கூட்டு குடும்பத்தில் பாசிபிளாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விட்டு கொடுக்குற மனப்பான்மை வந்திருக்கு. ஸோ அவன் வளர்றான், நானும் வளர்றேன். ஸோ அண்ணன் வளர்றான், நம்ம வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படின்னா நான் அவனை தூக்கி விடுறேன், அவன் என்னை தூக்கி விடுவான். ஸோ எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கணும். ஸோ வந்து என்னன்னா நாளைக்கு அவனுக்கு மேரேஜ் ஆகும் கண்டிப்பாக. ஸோ அவனும் ஒன்றா தான் இருக்கணுன்ற ஒரு விருப்பத்தோட தான் நாங்கள் 3 BHK ஹவுஸே வந்திருக்கோம்.